Praise the Lord. கர்த்தாவே எழுந்தருளும் என்கிற காலை தியானத்திற்கு இயேசு நாமத்தினாலே உங்களை அன்போடு வரவேற்கிறேன். லீடர்ஸ், தலைவர்கள் அப்படின்னாலே அவங்களுக்கு சில வகையான குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது. லீடர்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாகுபாடு இருக்கக்கூடாது என்று சொல்லலாம். பல வகையான குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அதாவது லீடர்கள் எப்பொழுதுமே என்ன நல்ல காரியங்களை அந்த குரூப் செஞ்சாலும் அவங்க குரூப்புக்கு அந்த கிரெடிட்டை கொடுப்பாங்க. இவர்கள் தான் இதை செய்தார்கள் என்று தன்னை பின்தள்ளி கொண்டு இவர்களை முன்னிறுத்துவார்கள். இப்படி பல காரியங்கள் லீடரிடம் இருக்க வேண்டும். அதிலே ஒன்று, லீடர் அப்படின்னாலே ஒரு தலைவர் என்றாலே குடும்ப தலைவராக இருக்கலாம், ஊழியத்திலே தலைவராக இருக்கலாம், இல்லை என்றால் ஒரு கம்பெனியிலே நீங்கள் ஒரு டீம் லீடராக இருக்கலாம். லீடர், தலைவர்கள் என்றாலே அவர்களுக்கு முக் இருக்க வேண்டிய முக்கியமான காரியங்களில் ஒன்று, அவர்களுக்கு விஷன் இருக்கணும், தரிசனம் இருக்க வேண்டும். தரிசனம் என்பது தொலைநோக்கு பார்வையோடு ஒரு பத்து வருடத்துக்கு பிற்பாடு ஒரு வாரத்திலே இன்றைய காரியங்களை என்ன செய்ய வேண்டும், இதையும் நாம் தரிசனம் என்று சொல்லலாம். இல்லை என்றால் தேவன் நமக்கு காட்டுகிற பல வகையான காரியங்கள் என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது, என்ன செய்ய வேண்டும், இப்படி தேவன் பல தரிசனங்களை காட்டி கொண்டிருப்பார். இதுவும் இதில் அடங்கும். இங்கே ஒரு பெருந்தலைவர் இருந்தார். அவரை பற்றி நாம் அடிக்கடி தியானிப்போம். அவருக்கு தேவன் மலையின் மீது கூட்டி சென்று ஒரு தரிசனத்தை காட்டுகிறார். அந்த தரிசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அதிலே ஒரு ஆசாரிப்பு கூடாரம் அதெல்லாம் காட்டப்படுகிறது. அப்பொழுது கர்த்தர் மிகவும் தெளிவாக யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தோராம் அதிகாரம் இதெல்லாம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. சொல்லுகிறார், ஜாக்கிரதையாக இரு, மலையில் காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே செய்ய ஜாக்கிரதையாயிரு. எப்பொழுதுமே தேவன் ஒரு தலைவருக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் அவர் அதை மிகவும் ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். ஏனென்றால் அது தேவனுடைய வேலை. எனவே நாம் எல்லோரும் இந்த காலை தியானத்தில் கலந்து கொண்டிருக்க நம்ம எல்லோரும் ஒரு தலைவர் கீழ் இருக்கலாம், இல்லை என்றால் தலைவர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கலாம். மிகவும் ஜாக்கிரதையோடு செய்ய வேண்டிய ஒரு வேலையை கைகள் எடுத்திருக்கிறோம். முக்கியமாக தலைவர்களின் கீழ் இருப்போமானால் அவர்களுக்கு என்ன தரிசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை அவர்கள் செய்யும் பொழுது அவர்கள் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அப்பொழுது கரெக்டாக அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு அதை அப்படியே செய்ய வேண்டும். ஒரு விளையாட்டு எனக்கு ஞாபகம் இருக்கிறது, இல்லை என்றால் அது ஆக்டிவிட்டின்னு சொல்லலாம். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கிளாஸ் ரூமிலே இதை பற்றி கம்யூனிகேஷன் கேப் இல்லைன்னா கம்யூனிகேட் பண்ணும் பொழுது, நாம் சொல்லும் பொழுது, அவர்கள் கேட்கும் பொழுது எப்படியெல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறது என்று காட்டுவதற்கு ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும். அதில் என்னென்னா, பின்பக்கமாக ஒரு பெரிய படம் வரைந்திருப்பார்கள். அது வந்து ஒரு கோடு இருக்கும், அதுக்கப்புறம் வேவ்ஸ் போட்டிருக்கும், டாட்ஸ் இருக்கும், அப்புறம் அது மாதிரி நிறைய காரியங்கள் ஜிக்ஸாக்காக போடப்பட்டிருக்கும். இது பட் ஒரு படத்தை வரைந்து வைத்துவிட்டு ஒரு மாணவன் போய் அதை பார்த்து விட்டு மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும், மற்றவர்கள் வரைய வேண்டும். கடைசியாக பார்ப்போமானால் ஏதோ ஒருவர் தான் சரியாக வரைந்திருப்பார்கள். ஆனால் அந்த ஷேப்பெல்லாம் சொல்லக்கூடாது, இவங்களுக்கு அழகாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், இப்படிலாம் வரைங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் பலர் அதை ரொம்ப வேற மாதிரி வரைந்திருப்பார்கள். இதை தான் நம்ம என்ன சொல்வோம்னா, ஒருத்தர் சொல்லும் பொழுது இன்னொருத்தர் புரிந்து கொள்வதிலே மிகவும் தவறு ஏற்பட நிறைய சான்சஸ் இருக்கிறது. ஆனால் இந்த பெருந்தலைவராகிய மோசே அவர் சொல்லும் பொழுது அதை அப்படியே புரிந்து கொள்கிறார். அவர் பேர் பெசலியேல். இவருக்கு தேவன் ஞான இருதயத்தை கட்டளையிடுகிறார். அதாவது இவருக்கு மாத்திரமல்ல, இங்கே மிகவும் அழகாக ஒரு வசனம் சொல்லுகிறது. முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஞான இருதயம் உள்ள யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளினேன். ஞான இருதயம் அவர்களுக்கு ஏற்கனவே இருக்கிறது. அப்படி என்றால் கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். இவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள், இவர்கள் ஞானம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஞான இருதயம் உள்ளவர்களுடைய யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளினேன். முப்பத்தி ஒன்று ஐந்து சொல்லுகிறது யாத்ராகமம், ஞானம் புத்தி அறிவு அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன். இந்த காலை தியானத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் தேவன் தனித்தனியாக தேவன் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப் போகிறார். ஞானம் புத்தி அறிவு வேண்டும். தலைவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதிலே ஒருவேளை நம்மளுக்கு தலைவர்கள் சொல்லும்போது விகற்பமாக தெரியும், இது நாம் செய்வதுதான் சரி என்பது போல தெரியும். அப்படி இல்லாமல், ஏன்னா அவங்க ஒரு விஷனோடு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், ஜாக்கிரதை செய்ய வேண்டிய வேலை. அதிலே அவர்கள் சொல்வதை சரியாக புரிந்து கொண்டு அதன்படி செயல்பட வேண்டுமானால் நமக்கு ஞானம், அறிவு, புத்தி தேவையாக இருக்கிறது. தேவன் ஞான இருதயம் உள்ளவர்களுக்கு ஞானத்தில் நிரப்புகிறவராக இருக்கிறார். எனவே தெய்வ பயத்தோடு கூட இப்பொழுது நாம் அதற்காக ஜெபிக்கப் போகிறோம். தேவன் ஞான ஞானத்தை இருதயத்திலே ஊற்ற வேண்டும். அதற்காக நாம் ஜெபிக்கப் போகிறோம். கண்களை மூடி ஜெபிப்போம். மகாகணத்திற்குரியவரே, உம்மை நாங்கள் தொழுகிறோம் ஐயா, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த காலை தியானத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் உடைய கரத்தில் நான் ஒப்புவிக்கிறேன். மகா தேவனாகிய நீர் எழுந்தருளுவீராக, எழுந்தருளி பெரிய காரியங்களை செய்வீராக. முக்கியமாக பெசலியேல் இடத்தில் இருந்த பெசலியேலுக்கு நீர் கொடுத்த தேவ ஆவி, ஞானம் புத்தி அறிவுத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஞான இருதயம் உள்ளவர்களிடத்தில் ஞானத்தை நீர் ஊற்றினீரே. தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, இங்கே கலந்து கொண்டிருக்கிற காலை தியானத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரின் மீதும் ஆண்டவரே அப்பா உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக, அளவில்லாமல் ஊற்றுவீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுடைய தலைவர்கள், குடும்ப தலைவர்கள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. தேவனுடைய ஊழியத்தில் இருக்கிற தலைவர்கள் எதை சொன்னாலும் அதை சரியாக புரிந்து கொண்டு செய்கிறவர்களாக பெசலேலை போல ஆண்டவரே ஊழியக்கார் பார்த்த தரிசனத்தை ஜாக்கிரதையோடு நிறைவேற்றி முடித்த பெசலேலை போல இந்த காலை தியானத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளையவர்களையும் பெரியவர்களையும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறேன் அப்பா. நீர் அப்படிப்பட்ட ஞானத்தில் நிரப்ப போகிறதற்காக நன்றி அப்பா. இவர்கள் இன்றைக்கும் பெசலேலை போல பெசலேலின் பேரை நாங்கள் படித்து கொண்டிருக்கிறோமே, அப்படி ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு இந்த காலை தியானத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் எடுத்துக்காட்டாக நிறுத்தப் போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. தேவைகளை சந்திங்க, பிரயாணங்களை ஆசீர்வதிங்க, படிக்கிற பிள்ளைகளோடும் தெய்வீக பிரசன்னம் இருக்கட்டும் ஆண்டவரே. பாதுகாத்து வழிநடத்துவீராக. வேலை ஸ்தலங்களிலே உம்முடைய கிருபை தாங்கட்டும் ஐயா. படுக்கையில் உள்ளவர்களோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும் ஆண்டவரே. படுக்கையை மாற்றி போட போகிறதுக்காக நன்றி. இயேசு நாமத்தினால் ஜெபத்தில் எடுக்கிறோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமென். பெசலேலுக்கு கொடுத்த அதே ஞானத்தை தேவன் நமக்கு அருள போகிறார். May God go with you. Have a great day..